வணக்கம் நண்பர்களே. வெற்றி படிக்கட்டுகளில் நேர மேலாண்மை என்ற பகுதியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதனுடைய இரண்டாவது எபிசோட். இங்கே நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, இன்டர்மிட்டன்ட் ஸ்டடீஸ், அதாவது வந்து இடைவெளி விட்டு விட்டு படிப்பது. அது என்ன இடைவெளி விட்டு படிப்பது? இதில் ஒரு சூட்சுமம் இருக்குங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா புத்தகம் முன்னாடி உட்காந்துருக்கும், சேரில் உட்காந்துருப்பார், டேபிள் அது பாட்டுக்கு இருக்கும், டேபிளில் புத்தகம் இருக்கும், பார்த்துட்டே இருப்பார், நாலு ஃபுல்லாக பார்த்துட்டு இருப்பார், அங்கே தான் இருக்கும். இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரே புத்தகத்தை நம்ம ஏற்கனவே முந்தைய எபிசோடுகளில் பேசியிருக்கோம். ஒரே பாடத்தை வந்து படித்தால் உங்களுக்கு ஒரு boredom, சலிப்பு ஏற்படும், நீங்கள் புத்தகத்தை மாற்றி மாற்றி படிங்கன்னு சொல்லியிருக்கோம். இங்கே நம்ம பேசுகிறது என்னென்னா, ஒரே நாளில் ஒரே நாளில் தொடர்ந்து படிக்காமல் இடைவெளி விட்டு விட்டு கண்டிப்பாக படிக்க வேண்டும். ஏன் ஒரு பள்ளியில் படிக்கிற மாணவனுக்கோ கல்லூரியில் படிக்கிற மாணவ மாணவிக்கோ எவ்வளவு ஒரு நூறு இரநூறு பக்கம் அல்லது முந்நூறு பக்கத்தில் ஒரு புத்தகம் முடிஞ்சு போயிடும். ஆனால் போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவனுக்கோ மாணவிக்கோ எவ்வளவு புத்தகம் இருக்குது? எண்ணிலடங்கா புத்தகம். நீ என்ன தேர்வு எழுதுறீங்களோ அதை மாதிரி பல புத்தகங்களை படிக்கணும். நமக்கு டைம் டேபிள்லாம் போட்டு வச்சுட்டோம், இத்தனை மணி நேரம் படிக்கணும் அப்படின்னு. போடலைன்னா கண்டிப்பாக போடுங்க. இதற்கு முந்தைய எபிசோடில் பேசியிருக்கோம், எட்டுலேருந்து பத்து மணி நேரம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம சொல்கிறது, இந்த எட்டுலேருந்து பத்து மணி நேரம் படிக்கையில் நீங்கள் எப்படி படிக்க வேண்டும். மனிதனுடைய மூளையோட ரிசீவிங் பவர், ரிசப்டிவ் பவர், ஈர்த்து கொள்ளக்கூடிய பவர் எவ்வளோன்னா மேக்சிமம் நாற்பத்தஞ்சு நிமிடங்கள்லேருந்து ஒரு மணி நேரம் அல்லது ஒன்றரை மணி நேரம். இன்னும் ஒரு ஸ்ட்ரெச்சுன்னு சொன்னால் மேக்சிமம் டூ ஹவர்ஸ், இரண்டு மணி நேரம் நீங்கள் படிங்க மேக்சிமம். அதான் சொல்கிறேன், ஒரு பத்து நிமிடங்கள்லேருந்து முப்பது நிமிடங்கள் வரைக்கும் ஒரு சின்ன ஒரு பிரேக். ஏன் இந்த பிரேக்குனா, நீங்கள் தொடர்ந்து ஒரு சட்டியை சுட வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு டைம் வெடிச்சிடும். அதே மாதிரி தான் மூளை வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சிபியூ. நீங்கள் சிபியூவில் வந்து கண்டினியூஸாக ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா சரியான ஹீட் ஆயிரும். ஏற்கனவே எபிசோடில் பேசியிருக்கோம், தொடர்ந்து மூளை ஒர்க் பண்ணும். அதனால தான் நம்ம படிக்கிற பிள்ளைங்களுக்கு நிறைய பசி ஏற்படும். நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கையிலே நிறைய படிக்கையில் நம்ம வந்து தலையை சுற்றி ஒரு சுடு மண்டலம், தெர்மல் சர்க்கிள் உருவாயிரும். அதனால் பிரேக் விட்டோம்னா தான் it will cool down. இது தெரியாமல் கண்டினியூஸாக நான் படிக்கிறேன் படிக்கிறேன்னு நிறைய இளைஞர்கள் வந்து படிப்பதனுடைய விளைவு என்ன ஆகும்னா, ஒரு ஸ்டேஜில் வந்து மெமரி ஸ்டார்ட் ஆகி பீக் வரைக்கும் போகும், அப்புறம் வந்து ஃப்ளாட்டாக இருக்கும், அப்புறம் வந்து ஸ்டார்ட் டு ஸ்லைடு டவுன். சரி, இந்த இடைவெளி எப்போ விடுறது? இடைவெளி விடுவதற்கு மனிதருக்கு மனிதர் டைம் வேரி ஆகும். ஏன் வேரி ஆகும்னா, நம்மளுடைய பிறப்பு, நம்மளுடைய வளர்ப்பு, நம்மளுடைய வாழ்ந்த விதம், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே கோ கேரக்டர்ஸ். அதனால் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒருத்தர் படிப்பார், ஒருத்தர் ஒன்றரை மணி நேரம் படிப்பார்னா அவருடைய நம்ம எல்லாம் சொல்லுவோம் கெப்பாசிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா? இயற்கையில் சில பேருக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கும், சில பேருக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்காது. அப்போ who will decide? நீங்கள் முடிவு பண்ணணும். ஏன்னா நீங்கள் தான் உங்களுக்கு நீதிபதி. You are the best judge. அப்போ எப்போ நமக்கு வந்து படிக்கிற வேகம் குறையுது, அந்த தன்மை குறையுது, கிரகிப்புத்தன்மை குறையுதுன்னு தெரியுதோ அப்போ டக்குன்னு எழும்பணும். ஒரு சின்ன பிரேக். உங்களுக்கு பிடித்த டிவியிலேருந்து ஒரு பிடித்த ஒரு ஜோக்ஸ் பார்க்கலாம். அந்த டைமில் உங்களுடைய செல்ஃபோனில் உங்களுக்கு எந்த பிடித்தமான ஒரு விஷயத்தை மட்டும் பார்க்கணும். ஆனால் செல்ஃபோனில் போய் இறங்கி மூழ்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வெளியே வர முடியாது. மூழ்கிறாதீங்க, முழிச்சுக்கிட்டே இருங்க. பதினஞ்சு நிமிஷம் அல்லது இருபது நிமிஷத்தில் வெளியே வந்துடணும். எனவே மணிக்கணக்கில் படிக்காமல் ஒவ்வொரு நாளும் இடைவெளி விட்டு விட்டு படிக்கணும். அப்போ நீங்கள் முடிவு பண்ணுங்க, ஒரு பாடத்தை எவ்வளோ நேரம் படிக்கணும், எவ்வளவு நேரம் படித்தால் நம்முடைய மூளை நன்றாக கிரகிக்கிறது, அதை பார்த்துவிட்டு சரியாக இடைவெளி விட்டு அடுத்து படிக்க ஆரம்பிக்கணும். ஸோ ஒரு சேஞ்ச் ஓவர். எனவே தொடர்ந்து படிக்காமல் இடைவெளி விட்டு விட்டு படியுங்கள். உங்கள் மூளையும் நீங்கள் படிக்கும் விஷயங்களை, கருத்துக்களை உள்ளெடுத்துக்கொள்ளும். ரொம்ப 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 ரிசப்டிவாக இருக்கும். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.